ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை நாம் பார்க்கலாமா? இன்று மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ஏகாதசி திதி மாலை, அதாவது தேய்பிறை ஏகாதசி திதி மாலை ஆறு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் பகல் பனிரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய அறுபது நாழிகையும் கூடிய நன்னாள். சந்திராஷ்டிரமம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு சந்திராஷ்டிரம நாள். இன்றைய கிரக நிலவரங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு சந்திரன் ரிஷபத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய ராகு கால நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைக்கி புதன்கிழமை. இந்த பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொண்ணு அப்படின்னு சொன்னால் வியாழன், வியாழன் அப்படின்னு சொன்னால் பொண்ணு பொருளுக்கு சொந்தமாக நகை இதுக்கெல்லாம் அதிக சொந்தமும் இந்த கிரகத்துவம், அதாவது காரகத்துவம் பார்த்திங்கன்னா குரு பகவான். அப்போது இந்த பொண்ணு பொருள் பூ எல்லாம் கிடைச்சா கூட இந்த புதன் அறிவு அதாவது சமயோசித புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பொருளும் இருந்தாலும் சமயோசித புத்தி இருந்தால் தான் எல்லாத்தையும் டேக்கிள் பண்ண முடியும். அதனால் பொண்ணு கிடைச்சாலும் பொருள் கிடைக்கும், அதாவது புதன் கிடைக்காதுன்னு சொன்னது இதுதாங்க காரணம். வாங்க இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது? கடக ராசியினுடைய அதிபதி சந்திரன் உங்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் குருவோடு இணைந்து பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது இன்று அமோகமான பலன்களை ஏற்படுத்தப் போகிறது. சந்தோஷத்தின் உச்சியில் இருக்க போகிறீர்கள். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் என்றே சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணி செய்யும் இடத்தில் மற்றவர்களால் ம மதிப்பு மரியாதை கிடைத்தல், செல்வாக்கு அதிகரித்தல், விஐபிகளின் தொடர்பு, நட்பின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அது பற்றிய சுப பேச்சுவார்த்தை நடத்துவது, தொழில் ரீதியாக சக பணியாளர்கள் ஒத்துழைப்பால் லாபத்தை அதிகரிக்கக்கூடியது போன்றவை நடக்கும். சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் காரணமாக உண்டு உங்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கும். அது மட்டுமா, நல்ல பண வரவு, பொருளாதார வரவு கண்டிப்பாக இருக்கும். இப்போ அதனால் நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களும் தங்க நகைகளும் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன லாபம் கூடும். வாக்கு சாதுரியத்தால் சாதிக்கக்கூடிய ஒரு நாள் என்றே சொல்லலாம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிரிகளால் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் விலகி விடுதலை பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். மன நிம்மதி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள். புதிய உறவுகளின் வருகையால் வீடு சந்தோஷத்தில் களை கட்டும் என்று சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சிறு சிறு சங்கடங்கள் சண்டைகள் விலகி ஈகோவை விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மொத்தத்தில் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.